Hi, welcome to Geethasaraswathi boutique. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் ப்ளவுஸில் ஸ்லீவ் வந்து எப்படி சுருக்கம் இல்லாமல் கட் பண்ணுறது, ஆம்கோல் பகுதியில் துணி வந்து இப்படி எப்படி தூக்கிட்டு இல்லாமல் நம்ம கரெக்டாக வந்து கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க பார்க்குறவங்க கீதசரஸ்வதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸ்க்கு ஸ்லீவ் எப்படி கட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒரு மீட்டரா இல்லை எண்பது பாயிண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட ஃபேப்ரிக்கை நீங்கள் வாங்கிக்கோங்க. எண்பது பாயிண்ட் உள்ளவங்க, சாரி ஒரு மீட்ரு உள்ளவங்க கூட எண்பது பாயிண்ட்டை கொடுத்து தைங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இல்லாமல் செக் பண்ணி ப்ளவுஸை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸை வந்து கரை பாகத்தில் தான் நம்ம இப்போ மடிக்க போகிறோம். அப்படிங்கிறப்ப கரை பாகத்தை நல்ல பக்கம் போடாமல் கெட்ட பக்கம் வந்து போட்டு டிராயிங் வரைஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வரைகிற டிராயிங் வந்து ப்ளவுஸுக்குள்ளே இருக்கும், இல்லைனா வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். அதுக்காக நல்ல பக்கம் கெட்ட பக்கம் பார்த்துட்டு நீங்கள் ப்ளவுஸை போட்டுக்கோங்க. கெட்ட பக்கத்தில் போட்டு நீங்கள் படம் வரைஞ்சிக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கரை பாகத்தில் தான் இப்போ நம்ம வந்து கையை மடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக மடிச்சுக்கோங்க. அடுத்த அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாலாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கரை பாகத்தை ரெண்டாக மடிச்சுட்டு அதுலேருந்து இந்த மாதிரி நாலாக வந்து நீங்கள் மடித்து எடுத்து எடுத்துக்கோங்க. அயன் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அயன் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக அளவு குறிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காக அயன் பண்ணி உங்களோட துணியை வந்து எடுத்துக்கோங்க. நாலாக இப்போ வந்து துணியை மடித்தாச்சு. மடிப்பு பகுதி வந்து நம்மக்கிட்ட இருக்கணும், ஓப்பன் பகுதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும், புரியுதுங்களா? இந்த வீடியோ பார்க்கும்போது நான் எப்படி மடிச்சிருக்கேன், எப்படி நான் வந்து என் பக்கத்தில் மடிப்பு பகுதி எப்படி போட்டிருக்கேங்கிறத நல்லா ஒன் நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோ நம்மக்கிட்ட இருக்கிற அளவு ப்ளவுஸை வச்சு அவங்களோட ஸ்லீவோட லென்த் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீண்டு வர கிளாத்தாக இருந்தால் கரெக்டாக வச்சுக்கோங்க, லைனிங்காக இருந்தால் கரெக்டாகவே இருக்கும். அதை வந்து கவனமாக வச்சுக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு இருக்க குறைஞ்சாலும் ப்ளவுஸ் கை வந்து சின்னதாகிடும், அதுக்காக சொல்கிறேன். அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏழரை இன்ச்சு வந்து கிடச்சிருந்துச்சு. நான் வந்து அதில் ஒன்றரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன், சரிங்களா? கரெக்டாக ப்ளவுஸோட உயரம், கை உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஏழரை இன்ச் இருந்துச்சு. நான் வந்து ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்து ஒன்பது இன்ச்சு வச்சுக்கிறேன். ஏழரை, எட்டரை, ஒன்பது இன்ச்சு வந்து நான் எடுத்துக்கிறேன்.
ஒம்பது இன்ச்சு எடுத்துக்கிட்டோமா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏழரை இன்ச்சுக்கு ஆல்ரெடி வந்து நம்மளதில் மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஒன்றரை இன்ச்சு சேர்த்து ஒம்பது இன்ச்சுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணணும் நம்மளோட ப்ளவுஸில். சரிங்களா? கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஒன்பது இன்ச் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். மடிப்பு பகுதியில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம பக்கம் இருக்கிற மடிப்பு பகுதியில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது இன்ச்சு வச்சுட்டு மூன்றரை இன்ச்சு கம்மி பண்ணி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏழு இன்ச்சுக்கு மேலே நமக்கு கையோட அளவு போச்சு அப்படின்னா மூன்றரை இன்ச்சு வந்து நம்ம வந்து வச்சுக்கணும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு இன்ச்சு ஆறரை இன்ச்சு இந்த மாதிரி கிடைக்குதுன்னா மூணு இன்ச்சு மட்டும் கம்மி பண்ணாலே போதுமானது தான். இப்படி நீங்கள் போட்டால் தான் கை வந்து சுருக்கம் இல்லாமல் ப்ளவுஸோட அந்த ஆம்கோல் பகுதியில் வந்து ப்ளவுஸு தூக்கிட்டு இல்லாமல் பர்ஃபெக்டாக சூப்பராக வந்து கை ஸ்டிச்சிங் வந்து கோடு போட்ட மாதிரி நமக்கு அமையும். சரிங்களா? இப்போ என்ன நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழரை இன்ச்சு இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சு வந்து நான் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா வச்சுட்டு அதே ஆப்போசிட் பகுதியிலையும் ஒன்பது இன்ச்சு வச்சுட்டு மூன்றரை இன்ச்சு நான் கம்மி பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் இன்ச்சு. அந்த ஒன்றரை இன்ச்சு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் இன்ச்சு கீழே வந்து மடிக்கிறதுக்கும் கால் இன்ச்சு பார்த்திங்கன்னா ஷோல்டர்கிட்ட நம்ம பிடிக்கிறதுக்கும் அந்த ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு அவங்க அளவு ப்ளவுஸில் கை வந்து எங்கே நமக்கு தையல் வந்து போட்டிருக்கோம், அவங்களோட கை வந்து இவ்வளோ தான் அளவுன்னு சொல்லி நம்ம முதல் தையல் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல ஒரு மார்க்கிங்கும், அந்த துணி லாஸ்ட்டு எண்டிங்கில் நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த லாஸ்ட் எண்டிங்லேயும் குறிச்சிட்டு நம்ம அதை வந்து கிராஸாக வந்து கோடு போடணும். அதுக்கு முன்னாடி ஆம்கோல்ஸ்கே சாரி இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஹேண்டு கட்டிங்குக்குன்னு கேட்டிங்கன்னா ஸ்லீவ் கட்டிங் சொல்லியிருக்கோம். அந்த ஸ்கேல் வச்சு நம்ம வந்து இந்த ட்ராயிங் வந்து நான் போட்டுக்கிறேன். ஆல்ரெடி இது வந்து பிகினஸாக இருக்கீங்க, உங்களுக்கு இந்த ஸ்கேல் வச்சு உங்களுக்கு வரைய தெரியல அப்படிங்கிறத வந்து தெரியாது அப்படிங்கிற பட்சத்தில் இது எப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. கை சுருக்கம் இல்லாமலும் இருக்கணும், ஆம்கோல் வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கணும். இந்த ஸ்கேலை வச்சு நம்ம எப்படி ட்ராயிங் வரையணுங்கிறதுக்கான வீடியோ தான் இது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், மெயின் வந்து கை எதனால் சுருக்க வரும், நம்ம வந்து கை குடையிறதுனால தான் சுருக்க வரும். அது எப்படி வந்து கை நம்ம குடையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா மடிப்பு பகுதிக்கிட்ட மேலே வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுருங்க, கீழே அந்த அண்டை தையலுக்கு ஒரு இன்ச்சு விட்டுருங்க. அந்த நடு பகுதியில் இந்த மார்க்கிங்க்கு நடுப்புற வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச்சு வந்து விட்டுட்டு இந்த மாதிரி நான் ட்ராயிங் பண்ணியிருக்கிற மாதிரி தெளிவாக ட்ராயிங் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக சூப்பராக அமையும். இப்போ வந்து மேலே ஒன்றரை இன்ச்சு, கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு விட்டுருக்கேன். நடுப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கையை எக்ஸ்டெண்ட் பண்ணது ஒன்றரை இன்ச்சு, சரிங்களா? அந்தாண்ட மைனஸ் பண்ணது மூணு மூன்றரை இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒன்றே கால் இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா மடிச்சடிக்கிறதுக்காக இந்த எக்ஸ்ட்ரா நம்ம பீஸ் விட்டுருக்கோம். அந்த கை குடையிறது பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு பார்த்திங்கன்னா அந்த கேப்பு, சரிங்களா? அரை இன்ச்சுக்கு நம்ம வந்து கேப் வந்து விட்டுருக்கேன். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா கரெக்டாக நம்ம வந்து ப்ளவுஸை வந்து நம்ம ட்ராயிங் போட்டிருக்கிற அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கிராஸ் நம்ம அந்த கோடு வந்து நம்ம கஸ்டமருக்கு எவ்வளோ பிடிக்கணும் கை அப்படின்னு நம்ம வந்து மார்க் பண்ணோம் இல்லைங்களா? அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதில் வந்து கரெக்டாக கோடு போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த லாஸ்ட்டு கோடில் தான் நீங்கள் வெட்டணும். கரெக்டாக ஸ்லீவை வந்து கத்திரிக்கோலை கரெக்டாக வச்சு நம்ம எப்படி ட்ராயிங் பண்ணமோ அதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? இவ்வளோ தான் இந்த கையோட மெஷர்மெண்ட்டு. இப்படி நீங்கள் போட்டு நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணிங்கன்னா கை சுருக்கம் கண்டிப்பாக வராது. ப்ளவுஸ் நீட்டாக பர்ஃபெக்டாக பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். எக்ஸ்ட்ரா இப்போ நம்ம தையல் விட்டு அந்த லாஸ்ட்டு தையல் இருக்க மார்க்கிங் இருக்குல்ல, அதில் வந்துட்டு இந்த பீஸை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டதுக்கப்புறமா ஒன்றே கால் இன்ச்சு நான் மார்க் பண்ணி அதுலேயும் நாச் போட்டு வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நாச் போட்டு வச்சுக்கிட்டோன்னா தைக்கும் போது இதுதான் மடிக்கிறது, இவ்வளோ தான் நம்ம மடிக்கணுங்கிற ஒரு ஞாபகம் இருக்கும். அதனால நான் மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு நாச் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கட் பண்ணி வச்சுக்கணும் நம்ம, சரிங்களா? இப்போது கை குழிவு வந்து பார்த்திங்கன்னா கை குடையிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து நாலு பீஸாக குடையக்கூடாது. மேலே இருக்கிற ரெண்டு பார்ட்டு மட்டும்தான் நம்ம குடையணும். அப்படி குடஞ்சாதான் கை சுருக்கம் இல்லாமல் நீட்டாக ஃபினிஷிங்காக கிடைக்கும் நமக்கு. கரெக்டாக அந்த அரை இன்ச்சுக்கு குடஞ்சிட்டே வந்துட்டு லாஸ்ட்டு அந்த மடிப்பு பகுதிக்கிட்ட போய்ட்டு டப்புன்னு அந்த ரெண்டரை ஒன்றரை இன்ச்சுக்கு கட் பண்ணிடக்கூடாது. கரெக்டாக மைல்டாக அந்த மயில் அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த நூல் இழைவு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்ம கரெக்டாக அதில் போய் ஜாயின் பண்ணிக்கணும். தனியாக கட் பண்ணி அந்த பீஸை எடுத்துடாம எடுத்துட்டு எடுத்துட்டு கட்டு வந்து தனியாக அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு கட் பண்ண மாதிரி தெரியக்கூடாது. கரெக்டாக அந்த வளைவுலேயே போய் ஜாயிண்டிங் கொடுத்துடணும். அப்படி தான் வந்து கைக்கு சுருக்கத்தை நம்ம அந்த குடையிற பகுதியை வெட்டி நீட்டாக ஃபினிஷிங்காக வெளியே எடுத்துடணும். இப்படி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ப்ளவுஸ் உங்களுக்கு சுருக்கமே வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீத சரஸ்வதி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கீத சரஸ்வதி பொட்டிக் வந்து சே வச்சுருக்கோம். அதில் புடவை வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். அது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you. Next வீடியோவில்.